ஸ்ரீமதே ராமானுஜாய. சாணக்கியர், இந்த சாணக்கியர் அர்த்த சாஸ்திரத்தை 2000 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதியிருக்கார். நம்மளுடைய திருவள்ளுவர் இங்கே இருக்கிற மாதிரி சாணக்கியர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிறத எழுதியிருக்கார். இவர் எதை பேஸ் பண்ணி எழுதியிருக்கார் அப்படின்னா, அவரே ஒப்புத்துக்கிறார். பிரகஸ்பதி, மனுசாஸ்திரம், உஷானர்கள் இவர்களை பின்பற்றி அவர் வந்து எழுதியிருக்கோம் அப்படிங்கிறத அவரே ஒத்துக்கிறார். ஸோ இந்த மாதிரி பரத்வாஜர் அந்த மாதிரி முனிவர்களுடைய கருத்துக்களை அப்படியே அவருடைய இதுல பிரதிபலிக்கிற மாதிரி அவர் எழுதியிருக்கார். புதுசா அவர் வந்து சொன்னதா அவரே ஒத்துக்கல. இருந்தாலும் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரமானது இருக்கின்றது. நிறைய விஷயங்கள் பொருளாதாரத்துக்கு சொல்லியிருக்காரு, அறிவியலுக்கு சொல்லியிருக்காரு, அதே மாதிரி அரசியலுக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த சாணக்கியர் யாரு அப்படிங்கிறத பத்தி முதல்ல பார்க்கலாம். இந்த சாணக்கியர் வந்து கேரளால பிறந்த அந்தனர் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வட இந்தியாவுல பிறந்த அந்தனர், இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. இவர் வந்து அந்தனர் குலத்தை சார்ந்தவர் என்று சொல்கிறார்கள். இவர் பாடலிபுத்திரத்துக்கு வந்து சேர்ந்திருக்காரு. தக்ஷசீலத்துல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல பேராசிரியரா ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுல அவர் எக்கனாமிக்ஸ் அதை எடுத்திருக்காரு. அதே மாதிரி அரசியல் இதெல்லாம் எடுத்து சொல்லியிருக்காரு. எக்கனாமிக்ஸ் பொறுத்த மட்டும் இவர் நிறைய அரிய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. எப்படி ஃபண்டை நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாரு. நிதிநிலைகளை எப்படி எல்லாம் பாகுபாடு பிரிக்கணும் அப்படிங்கிறத பத்திலாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அது பின்னால பார்க்கலாம். இந்த சாணக்கியரை பத்தி பார்ப்போம் முதல்ல. இந்த சாணக்கியர் தனநந்தன், அதாவது நந்த வம்சத்து ராஜா இருக்கார். தனநந்தன் அவர்கள ஒரு ராஜா. ஆக்சுவலா இவர் வந்து ஏற்கனவே இருந்த ஒரு ராஜாவை கொன்னுட்டு அதுக்கப்புறம் அவங்க பரம்பரையவும் அழிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பரம்பரையில வந்தவர் தனநந்தன். பெரிய கொடுங்கோலர். அதாவது நாட்டு மக்களுக்கு வரி விதிக்கிறது, அதிகப்படியான கொடுமையான காரியங்களை அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சமயம் அவர் வந்து விருந்து வச்சிருக்கும் போது சாணக்கியர் வந்து அங்க போறார். நம்ம சாணக்கியர் அங்க போன உடனே அவருக்கு சாப்பாடுக்கு சாப்பிட உட்காரும் பொழுது இந்த தனநந்தன் வந்து அவரை வந்து எழுப்பி விட்டுறான். சாப்பாட்டு இருக்கையில இருந்து எடுத்தது மாத்திரம் இல்லாம வேலையாட்களை வச்சு அவர் குடுமியை பிடிச்சு தள்ளி வெளியில அனுப்பிச்சிடுறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு நடந்த உடனே அதை பாக்குறாரு. இந்த தனநந்தனுடைய ராஜ்யத்தை நான் எப்படியும் ஒழிச்சு கட்டிட்டு அதுக்கு பதிலா வேற நல்ல ஒரு அரசனை நான் அமர்த்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து சாணக்கியர் புறப்பட்டுறாரு. புறப்பட்டுட்டு காடு பக்கம் போறாரு. இந்த காடு பக்கத்துல இருக்கும்போது ஒரு சிறுவன், அதாவது சந்திரகுப்தர் அவர் தான், அவர் வந்து ராஜா வேஷம் போட்டு மற்ற குழந்தைகளோட விளையாண்டுகிட்டு இருக்காரு. அதை பார்க்கும்போது அப்படியே இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு சாணக்கியர். இம்ப்ரெஸ் ஆயிட்டு நேரா போய் அவர்கிட்ட போய் நான் உன்னை ராஜா வாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரை கூப்பிட்டுட்டு முதல்ல நேரடியாவே போய் சண்டைக்கு போயிடுறாரு. நாட்டுக்குள்ள போய் தனநந்தன்ட்ட போய் சண்டை போடுறாரு. முதல் டைம் தோத்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஸ்ட்ராட்டஜியை மாத்துறாரு. நம்ம இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்டர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு மொத்தத்தையும் அரியணையை பிரிச்சு தனநந்தன் நாட்டை விட்டு விரட்டி சந்திரகுப்த மௌரியரை அரியணையில ஏத்திடுறாரு. இதுதான் சாணக்கியருடைய கதை. இந்த சாணக்கியர் அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய நாலேஜ், அறிவு பொக்கிஷம் அவரு, அந்த நாலேஜ் இதெல்லாம் யூஸ் பண்ணி நிறைய வேதங்களை கற்றவர். இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு அவர் அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. அதுல அரசியல் இருக்கு, எக்கனாமிக்ஸ் இருக்கு, சயின்ஸும் இருக்கு, எல்லாமே இருக்கு. மனுநீதியை பொறுத்தும் அவர் அதை சார்ந்தும் எழுதியிருக்கார். இதுல வந்து என்ன செய்யறாருன்னா, அந்த ஃபர்ஸ்ட் கருத்துல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல் அத்தியாயத்துல நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு பிரிவுகள், 4 பிரிவு, ஏற்கனவே மனுநீதி சாஸ்திரம் சொல்ற மாதிரி 4 பிரிவுகள் சொல்றாரு. பிராமண, சத்திரிய, வைசிய, நான்காம் வர்ணத்தவர். 4 பகுதியா பிரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் உண்டான தொழில்கள். இதுல வந்து எல்லாரும் சமம். அதை மெயினா எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாரும் குலத்தால் தாழ்ந்தவர் யாரும் கிடையாது. அவங்க அவங்களுக்கு ஒரு ஒர்க், எப்படி ஒரு கிளரிக்கல் ஜாப், ஒரு மேனேஜரியல் ஜாப், இந்த மாதிரி எல்லாம் பிரிச்சு பிரிச்சு செக்ஷன் வச்சிருக்காங்க. அது மாதிரி அந்த எல்லா ஃபங்க்ஷனும் எல்லாரும் பண்ணணுங்கிறதுக்காக அமைக்கப்பட்டதுதான். இது ஜாதி வாரியாக கண்டிப்பாக கிடையாது. இந்த பிரிவினரை பிரிக்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, முதல்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை அசைன் பண்றாரு. இப்ப பிராமணர்கள் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து கற்றல், கற்பித்தல், அதே மாதிரி யாகம் செய்தல், மத சடங்குகளை வந்து அவங்க நடத்தி தரணும். இதெல்லாம் அவங்களுக்கு உண்டானது. தேவைப்பட்டால் மட்டும் அரசனுக்கு வந்து அவருக்கு அவருடைய ரெக்குவயர்மெண்ட் தேவைக்கு தகுந்த மாதிரி அவர்கள் அவருக்கு ஆலோசனை கூறலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பிராமணர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்தணர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி கொடுக்குறாரு. அந்த சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கிறத அவர் எழுதியிருக்காரு. அதற்கப்புறம் இரண்டாவது விஷயமாக சத்திரியர்கள் நாட்டை பாதுகாப்பது, தர்மத்தை கடைபிடிக்கணும், தர்மம் யாரும் பிறழாம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக முக்கியத்துவமா சொல்றாரு. இதுல வந்து மெயினா போக்கஸ் பண்ணி பாக்குறது என்ன, தர்ம அர்த்த காம மோட்ச. தர்மம் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம சரியான வழியில நடக்கணும், அவர் அவர்களுக்கு உட்பட்ட கடமைகளை பொறுப்புகளை செய்யணும் அப்படிங்கிறத தர்மமா எடுத்து சொல்றாரு. அர்த்தம் அப்படிங்கிறது, அர்த்தம்ங்கிறதே பொருள் சம்பந்தப்பட்டது. அர்த்தம் அப்படிங்கிறது பொருள் சம்பந்தப்பட்டது. இந்த அதனாலதான் இது மேக்சிமம் எக்கனாமிக்ஸ் பத்தி பேசியிருக்கிறதுனால இது வந்து அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற பேர்ல இது அமையுது. அடுத்தது காம அப்படிங்கும் போது என்னன்னா, ஒருவர் வந்து அவர்கள் குடும்பத்துல வந்து அவர்கள் திருமணம் தனக்கு தகுந்தவாறு செய்து கொண்டு அவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு காமம். கடைசியா மோட்சம். மோட்சம்ங்கிறது என்னன்னா, மோட்சம் அப்படிங்கிறது கடைசி மறுபிறவி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எடுத்து சொல்றது மோட்ச நிலை அப்படிங்கிறது. ஒவ்வொரு நிலைமையும் பத்தி அவர் எடுத்து சொல்றாரு சாணக்கியர்ல. அதே மாதிரி என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் சில கடமைகள் இருக்கு, 4 ஸ்டேஜ் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. முதல் ஸ்டேஜ் என்னன்னா, அவர்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது என்ன, ஸ்கூலுக்கு போறது, இந்த காலத்துல ஸ்கூலுக்கு போறது, இந்த காலத்துல பாடசாலை, அதற்கு உண்டான கல்விகளை அவரவர்களுக்கு உண்டான கல்விகளை கற்றுக்கொண்டு அதுல எக்ஸ்பர்டைஸ் ஆகுது. அப்ப குருவுக்கு அவங்க கீழ்ப்பணிந்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்து அவரை மரியாதையுடன் நடத்தி பண்ண வேண்டியது இந்த பிரம்மச்சரியம் அப்படிங்கிற ஸ்டேட்ல உண்டு. அதற்கப்புறம் ஒவ்வொருவரும், இது ஒவ்வொருவருக்கும் உள்ள ஒரு கடமையாக கூறுகிறார். அதற்கப்புறமாக என்ன செய்யறார், கிரகஸ்தன். இந்த கிரகஸ்தன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, முறைப்படி திருமணம் செய்து கொண்டு அந்த வாழ்க்கையை செம்மனே நடைபெற்ற வேண்டும், அந்த குழந்தைகளெல்லாம் பாதுகாக்க வேண்டியது, இந்த பொருட்கள் எல்லாம் அவர் எடுத்து சொல்றார். இதுல பார்த்தோம்னா இந்த தலையாய கடமை அப்பாவுக்கு என்ன இருக்கு, அம்மாவுக்கு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவர் எடுத்து சொல்லுகிறார். இது வந்து கிரகத்திற்கு உள்ளது. அதற்கப்புறம் பிரம்மச்சரியம் முடிந்தது, அதற்கப்புறம் கிரகஸ்தன், அதுக்கப்புறம் வனப்பிரஸ்தம். ஒவ்வொருவரும் தியான நிலையை அடைவதற்காக, இறை நிலையை அடைவதற்காக முதல்ல தன்னை தயார்படுத்திக் கொள்ளணும். அதற்காக ஊரை விட்டு அப்படியே கொஞ்சம் ஒதுக்குப்புறமா காட்டு பக்கமா அவங்க வாழ்வாங்க. தன்னை தயார்படுத்திக் கொள்வதுதான் வனப்பிரஸ்தம் அப்படிங்கிறது. இந்த வனப்பிரஸ்தத்துல வந்து என்னென்ன சில கட்டுப்பாடுகள், தரையில படுத்து தூங்கணும், இந்த மாதிரி எல்லாம் சில மெத்தை இந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் படுத்தாம தரைகள்ல யூஸ் படுத்தி படுக்கணும், இந்த மாதிரி இறை வழிபாடு இறை சிந்தனை இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்து சொல்றதுதான் இந்த வனப்பிரஸ்தம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் முடிஞ்சது. அதற்கப்புறம் வனப்பிரஸ்தத்துக்கு அப்புறம் மோட்சத்தை அடையக்கூடிய பகுதி. மோட்சத்தை அடைவது என்ன இன்றியமையாது இறைநிலை, அதாவது துறவரம். துறவரம் அப்படிங்கிறது நாலாவதாக உள்ளது. நாலாவதாக உள்ள துறவரத்தை மோட்சம் அடைவதற்கான உண்டான வழி, அதாவது சன்னியாசம் வாங்கிக் கொள்வதாக சொல்கிறார். ஒவ்வொரு மனிதர்களும் இந்த நான்கு நிலையை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இது மாத்திரம் இல்லாம எல்லோருக்கும் பொதுவான சில கடமைகள், எல்லாருக்கும் அகிம்சை இருக்க வேண்டும், அதே மாதிரி சட்ட சச்சரவு இல்லாம இருக்கணும், அதே மாதிரி தூய்மை, தீய எண்ணங்கள் எதுவும் இல்லாம அதுல இருந்து விலக்கி விட வேண்டும். இது எல்லாருக்கும் உள்ளது. உண்மை பேச வேண்டும். இதெல்லாம் எல்லாருக்கும் நியமிக்கப்பட்ட பொதுவான சட்டமாக, நியதியாக சாணக்கியர் சொல்லியிருக்கார். நிறைய விஷயங்கள் சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரத்திலே இருக்கிறது. சுருக்கமாக ஒவ்வொரு அத்தியாயங்களையும் நாம் பார்ப்போம். மீண்டும் இரண்டாவது அத்தியாயம் பொருளாதாரத்தை பற்றி உள்ளது. பொருளாதாரத்துல சாணக்கியர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத பத்தி அடுத்த காணொலியில் பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா.